அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
எல் ஷடாய், சர்வ வல்லவரான தேவன். அவர் எல்லாவற்றிலும் வல்லவர், எல்லா வல்லமையும் உள்ளவர். தேவனால் முடியாதது எதுவும் இல்லை. உங்கள் பிரச்சனை சிறியதாக இருந்தாலும் அதை பற்றி தேவன் கவலைப்பட மாட்டார். உங்கள் பிரச்சனை பெரியதாக இருந்தாலும் அதை பற்றி தேவன் கவலைப்பட மாட்டார். அவருக்கும் எதுவும் பெரியதல்ல. ஒரு நற்செய்தி என்னவென்றால், தேவன் வல்லமையானவர் மட்டுமல்ல, தமது வல்லமையை அவர் நமக்கு வழங்கியுள்ளார். திருச்சபையில் அநேக வருடங்கள் நான் இருந்துள்ளேன். தேவன் வல்லமையானவர் என்பதை அறிந்துள்ளேன். ஆனால் அவரது வல்லமையை என்னோடு பகிர விரும்புவதாக யாரும் என்னிடம் சொல்லவில்லை. அதை பற்றி லூக்கா பத்து பத்தொன்பது சொல்கிறது, இதோ பாம்புகளையும் தேள்களையும் நசுக்கவும் எதிரியினுடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. நீங்கள் சொல்லக்கூடும், ஒரு நிமிடம் பொறுங்கள், சில விஷயங்கள் எனக்கு தீங்காக உள்ளன என்று. ஆனால் உங்கள் கண்களை தேவன் மீது வைத்தால் எதுவும் உங்களை நிரந்தரமாக பாதிக்காது. சாத்தான் நமக்கு எதிராக ஒரு வழியில் வருவான், ஆனால் நம்மை விட்டு பல வழிகளில் அவன் ஓடுவான். அதை பற்றி இங்கு வருவதற்கு முன்பு நான் சிந்தித்தேன். ஒரு நிமிடம் இன்னும் கூடுதலாக அதை பற்றி பேச விரும்புகிறேன். கடந்த வாரமே அதை பற்றி நான் நினைத்தேன். இங்கு வருவதற்கு முன்பாக கூட அதை பற்றி சிந்தித்தேன். மக்கள் எப்போதும் எதிர்கொள்ளும் ஒரு பெரிய விஷயம் மரித்தலாகும். ஓ, அது எனக்கு நிகழாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? அதிலிருந்து எப்படி விடுபடலாம்? நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா? மக்கள் நித்திய ஜீவன் பற்றி இன்னும் அதிகமாக நினைக்க வேண்டும். முந்தைய காலங்களில் திருச்சபையில் பரிசுத்தவான்கள் இருந்ததைப் போல நாமும் இருக்க வேண்டும். அவர்கள் துணிச்சலுடன் சிங்கங்களின் குகைக்கு சென்றார்கள். ஏனென்றால் தாங்கள் மரித்தாலும் நிச்சயமாக தேவனுடைய பிரசன்னத்தில் நாம் இருக்கப் போவதாக அவர்கள் விசுவாசித்தார்கள். எனவே எல்லோருக்கும் நேரிடும் மரித்தல் ஒரு மோசமான விஷயம் அல்ல. நாம் எல்லோரும் முடிந்தவரை வாழவே விரும்புவோம். ஆனால் மரித்தல் ஒரு மோசமான நிகழ்வல்ல. அதை பற்றி வேதம் சொல்கிறது, கிறிஸ்துவில் வாழ்ந்தால் மரித்தலில் நன்மை பெறலாம் என்று. நான் நினைப்பது என்ன தெரியுமா? நாம் மரிப்பதை நினைத்து பயப்படக்கூடாது. ஆனால் நாம் உறுதியாகவும் திடமாகவும் நமது வாழ்நாள் முழுவதும் இல்லாததை நினைத்துதான் பயப்பட வேண்டும். எனவே நாம் கிறிஸ்துவில் மரிப்பதில் உறுதியாக இருப்போம். பிறகு நமக்கு வெற்றி கிடைக்கும். வேறு எதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. நம்மில் யாராவது நூறு வருடங்கள் வாழ்ந்தாலும் அது நித்திய ஜீவனுக்கு ஈடாகாது. அங்கே நாம் நீண்ட காலம் நித்தியமாக ஜீவிப்போம். இயேசு சொன்னார், உங்களுக்காக ஒரு இடத்தை நான் தயார் செய்வேன். அங்கே அவர் நிச்சயம் நமக்கான வீடை கட்டுவார். ஆமென்.
எனவே இங்கு நான் அடுத்து வரும்போது நித்திய ஜீவன் பற்றி போதிக்க விரும்புகிறேன். அதை பற்றி இன்னும் சற்று கூடுதலாக பேச வேண்டும். அதே சமயம் பூமியில் இருப்பது சரியல்ல, பரலோகத்தில் இருப்பதுதான் சரி என்று யாரும் நினைக்கக்கூடாது. அதை நினைத்தபடியே இங்கு நாம் தடுமாற்றத்தோடு வாழக்கூடாது, பேரச்சத்தோடு இருக்கக்கூடாது. சில நேரங்களில் இங்கு நம்மிடம் உள்ளதை நினைத்து நம்மில் பலர் குழப்பத்தோடு இருக்கின்றோம். ஓ தேவனே, நீர் இதை கவனிப்பீரா? எனக்கு இது தேவை, எனக்கு இது போதாது. தேவனே, இதை நீர் செய்யாவிட்டால் எனக்கு என்ன நிகழும் என்பது எனக்கே தெரியாது. தேவனே, எனக்கு வெற்றி இல்லை. ஓ, எனக்கு வெற்றியும் இல்லை, நான் விரும்பியதை நீர் எனக்கு தரவும் இல்லை. ஆனால் உண்மையிலேயே அவர் சொல்கிறார், உனக்கு நிரந்தரமான தீங்கு எதுவும் வராது என்று. உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்மிடம் வெற்றி உள்ளது. வெற்றி வீரர்களை விட நாம் மேலானவர்கள். இங்கிருந்து நாம் விலகிச் சென்றதும் நிஜமான இடத்தை நாம் அடையலாம். அங்கே நமக்கு நித்திய ஜீவன் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். எனவே என் லட்சியம் என்னவென்றால், இங்கே நான் வாழும் வரை நான் எல்லாவற்றையும் பெறுவதற்கு விரும்பவில்லை. இப்பொழுதே எனக்கு ஒரு அருமையான வாழ்க்கை உள்ளது. இங்கு நான் இருக்கும் நாளெல்லாம் கிறிஸ்துவுடன் இருப்பேன். என் விசுவாசத்தை எந்த நாளும் நான் இழக்க மாட்டேன். என் முழு இருதயத்தோடு தேவனை நான் நேசிப்பேன். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் பிசாசை மீறி இருக்கும் பட்சத்தில் அவன் மிகவும் குழப்பமடைவான். அவனால் உங்களை எதிலும் அச்சுறுத்த முடியாது. நம் எதிரிகளால் நாம் தோற்கடிக்கப்பட மாட்டோம். தேவன் நமக்கு வல்லமை வழங்கியுள்ளார். கிறிஸ்துவில் நாம் யார் என்பதை முதலில் நாம் அறிய வேண்டும். எபேசியர் ஒன்று பதினேழு பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. பவுல் திருச்சபைக்காக ஜெபித்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் அவரை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தின் ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும். மேலும் அவர் சொன்னார், அவர் நம்மை அழைத்ததினாலே பரிசுத்தவான்களிடத்தில் அவருடைய மகிமையான மரபுரிமையின் வளம் என்னவென்று அறிவிப்பேன். அடுத்தவர் சொன்னார், நீங்கள் தேவனை அறிவதோடு தேவனில் நீங்கள் யார் என்பதை அறிய வேண்டும் என்று. உங்கள் மரபுரிமையை அறியுங்கள். நாம் கிறிஸ்துவின் வாரிசாக உள்ளோம். தம்முடைய தூய்மையான கீழ்ப்படிதலோடு கூடிய வாழ்க்கையினாலே எல்லாவற்றையும் அவர் பிதாவிடமிருந்து பெற்றார். அதை நாமும் பெறுவோம். நீங்கள் கடைக்கு சென்று உங்கள் கம்ப்யூட்டருக்கு ஒரு புதிய சாஃப்ட்வேர் வாங்குவதைப் போல நமது விசுவாசத்தில் அதை பதிவிறக்கம் செய்வோம். உங்கள் கம்ப்யூட்டருக்காக சில சாஃப்ட்வேர் வாங்குவீர்கள், உங்கள் விசுவாசத்தை அதில் வைப்பீர்கள், உடனே எல்லாம் நிகழ வேண்டும் என்று நினைப்பீர்கள். தேவன் ஏற்கனவே நமக்கானதை கிறிஸ்துவிடமிருந்து பதிவிறக்கம் செய்துள்ளார். அதை நாம் விசுவாசிக்கவும், அதை நாம் பாராட்டவும், அதில் நாம் நன்றியோடு இருக்கவும் அவர் விரும்புகிறார். இந்த உலகில் அவரது ராஜ்யத்தை மகிமைப்படுத்த அதை நாம் செய்வோம். சில வேத வசனங்களை நாம் பார்ப்போம், பிறகு வல்லமையை பற்றி பேசுவோம். ஒன்று யோவான் நான்கு நான்கு. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை வெற்றி கொண்டீர்கள். மீண்டும் சொல்கிறேன், பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை வெற்றி கொண்டீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனை விட உங்களிடத்தில் இருக்கிறவர் பெரியவர். எல்லாரும் சொல்லுங்கள், மகத்தானவர் என்னில் வாழ்கிறார். கொலோசேயர் இரண்டு பதினைந்து.
ஆளுகைகளையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளிப்படையாக காணும்படி செய்து அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். மீண்டும் சொல்கிறேன், ஆளுகைகளையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளிப்படையாக காணும்படி செய்து அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். தேவன் பிசாசின் ஆயுதங்களை பறித்தார். அந்த ஆயுதங்களோடு அவன் ஆளுமை மற்றும் அதிகாரங்களையும் பறித்தார். அவன் தோற்கடிக்கப்பட்ட ஒரு எதிரியானான். எனவே கிறிஸ்துவில் நாம் யார் என்று அறியாவிட்டால் உங்களை விட நான் வல்லமையானவன் என்று பிசாசு நம்மிடம் போய் சொல்வான். எல்லோரும் சொல்லுங்கள், கிறிஸ்து என்னில் வாழ்கிறார். ஒன்று யோவான் மூன்று எட்டு சொல்கிறது, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனென்றால் பிசாசானவன் துவக்கத்திலிருந்து பாவம் செய்து வருகின்றான். தேவனின் விதியை அவன் மீறியுள்ளான். பிசாசினுடைய செயல்களை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். அந்த ஒரு காரணத்திற்காக, பிசாசினுடைய செயல்களை அழிப்பதற்காக தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். எல்லோரும் சொல்லுங்கள், சாத்தான் ஒரு தோற்கடிக்கப்பட்ட எதிரி. நாம் நலிவானவர்கள், அதை நாம் அறிய வேண்டும். அது சரியல்ல. நாங்கள் வலிமையானவர்கள் என்று நீங்கள் சொன்னால் தேவனின் உதவி உங்களுக்கு தேவைப்படாது. இங்கிருந்தபடி உங்களிடம் நான் சொல்லலாம், நான் வலிமையானவள், ஒரு கரடியைப் போன்று நான் வலிமை உள்ளவள் என்று. ஆனால் நமக்குள்ள பலம் தேவனின் பலமாகும். அது என்னுடையதல்ல. ஏனென்றால் அவரிடமிருந்து அதை நான் பெற்றேன். அதை தவிர வேறு எதுவும் என்னுடையதல்ல. எனவே நாம் நலிந்தவர்களாக இல்லாவிட்டால் அவரில் நாம் வலிமை உள்ளவராக இருக்க முடியாது. இரண்டு கொரிந்தியர் மூன்று ஐந்து. இப்போது நான் சொல்லி அந்த விஷயத்தை பற்றி அப்போஸ்தலர் பவுல் ஏற்கனவே கூறியுள்ளார். அவர் சொன்னார், ஒன்றை திட்டமிடுகிறதற்கு நாங்கள் தகுதியானவர்கள் அல்லர். எங்களால் எதுவும் முடியும் என்று சொல்வதற்கான தேர்ச்சியும் ஆற்றலும் போதுமானபடி எங்களிடம் இல்லை. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. மேலும் பவுல் சொன்னார், இதை நான் செய்யக்கூடிய ஒரே வழி ஒரு கடினமான வாழ்க்கை ஒப்பந்தத்தை நான் மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தேவன் எனக்கு சொல்லியிருக்கிறார், அதை நான் செய்தால் ஒருவருடைய வாழ்விற்கான மாற்றத்திற்கு நான் ஒரு சாட்சியாக இருப்பேன் என்று. நானும் தேவும் மணமுடித்த போது தொடர்ந்து பல ஆண்டுகளாக எந்த நிபந்தனையுமின்றி தேவ் என்னை நேசித்தார். அது அவருடைய வல்லமை அல்ல, அது அவரிடமிருந்த தேவனின் வல்லமையாகும். இன்று நாம் வாழும் இந்த சமுதாயத்தில் நீங்கள் தனிப்பட்ட ஒரு பெற்றோராக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைகளை கையாளக்கூடிய ஆற்றல் உங்களுடையதல்ல, தேவன்தான் அந்த ஆற்றலை உங்களுக்கு வழங்கியுள்ளார். எனவே நீங்கள் இனிமேல் இப்படித்தான் சொல்ல வேண்டும், என்னால் இதை செய்ய முடியாது என்று. அதன் பிறகு நீங்கள் இப்படி சொல்ல வேண்டும், தேவன் என்னோடு இருக்கிறார், என் மூலம் அவர் அதை செய்வார்.
சாம்சன் கதை ஒரு உற்சாகமான கதையாகும். சாம்சன் ஒரு நாசரேத்தியன். நாசரேத்தின் சத்தியத்தை அவன் நிறைவேற்றினான். அவனை மிக பராக்கிரமசாலியாக தேவன் படைத்தார். தேவனுடனான நெருங்கிய தொடர்பு அவனை வலிமையாக வைத்திருந்தது. ஆனால் இன்று மக்கள் அப்படிப்பட்ட தொடர்பிலிருந்து விலகியுள்ளார்கள். எனவே வலிமையை இழந்துள்ளார்கள். ஆனால் தங்கள் வாழ்வில் எதுவும் நடக்கவில்லை என்று வியக்கின்றார்கள். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் வலிமையின் ஆதாரத்துடன் இணைந்திருக்க வேண்டும். எவ்வளவு காலம் அதில் இணையாமல் இருப்பது? இதுதான் நீங்கள் இணைவதற்கான நேரம். எனவே அதை உறுதி செய்யுங்கள். சாம்சன் ஒரு பெண் மீது ஆசைப்பட்டான். அவளோடு அவன் இணைந்திருந்தான். அவளது நோக்கம் அவனை ஏமாற்றுவதாகும். ஏனென்றால் தொடக்கத்திலிருந்தே அவள் சரியாக இல்லை. அவளது நோக்கம் என்னவென்றால் அவனுடைய பலம் எதில் உள்ளது என்ற ரகசியத்தை அறிவதாகும். நீங்கள் அறிவீர்கள், நமது பலத்தின் ரகசியம் தேவன். சாம்சன் பலத்தின் ரகசியமும் தேவன்தான். தேவன் அவனிடம் சொன்னார், உன் தலைமுடி வளர்ந்திருக்கும் வரை, அதை நீ வெட்டாத வரை நீ வலிமையோடு இருப்பாய் என்றார். அது தேவனுக்கும் அவனுக்கும் இடையிலான ஒரு விஷயம். தேவன் உங்களிடம் சிலவற்றை செய்ய சொல்வதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அதை நீங்கள் செய்தால் அது உங்களுக்கு மகத்தானதாக இருக்கும். எல்லா விஷயமும் நம் வாழ்விற்கான எல்லா ஆசீர்வாதமும் கிருபையினால் வருகிறது. அதனால் தேவன் உங்களிடம் எதையும் செய்யுமாறு சொல்லவில்லை, அல்லது அவர் உங்களை எதற்கும் பொறுப்பாளியாக ஆக்கவில்லை என்று அர்த்தமல்ல. இப்பொழுது ஒரு உண்மையை உங்களிடம் சொல்கிறேன். என் ஊழியத்தின் தொடக்கத்திலிருந்தே தேவன் அதை கையாள்கிறார். எனவே என் வீட்டில் என் கணவரோடு நான் சண்டை போட்டுவிட்டு இந்த மேடையில் என்று வல்லமை எதிர்பார்க்க முடியாது. அதை நான் செய்ய முடியாது. நான் இப்போது வெற்றியோடு உள்ளேன் என்பதால் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று நினைக்க முடியாது. நான் மோசமான ஒரு மனநிலையோடு இருக்க முடியாது. தேவுடன் சண்டை போட முடியாது. தேவ் ஒரு மோசமான மனநிலையோடு எழுந்திருப்பார் என்று கற்பனை செய்ய முடியாது. அப்படி வேண்டுமானால் என்னால் நடிக்க முடியும். இன்று காலையில் தேவும் நானும் கடுமையாக விவாதம் செய்ததாக சொல்ல முடியும். ஆனால் அது யாரின் தவறு என்று என்னால் சொல்ல முடியாது. அது யாருடைய தவறாக இருந்தாலும் அது ஒரு பிரச்சனை அல்ல. ஆனால் யார் முதலில் சமாதானம் செய்வது என்பதுதான் பிரச்சனை. அதை நினைச்சு நீங்கள் கவலைப்படாதீங்க. இது வாவ், இப்போது நான் நினைத்ததை விட அதிகமான வேலை உள்ளது. வேண்டுமானால் அது தேவின் தவறு என்று நான் பாசாங்கு செய்வேன். அவர் ஒரு மோசமான மனநிலையோடு எழுந்தார், அது அவர் தவறு என்று பாசாங்கு செய்வேன். ஓ, இன்று ஒரு அருமையான காலை வேளை. எனவே அவர் என்னை புண்படுத்தினால் நான் பைத்தியமாவேன், நான் குழம்பி இருப்பேன், நான் வெறுப்பாக உள்ளேன், அதை மேக்ஸிடம் சொல்லப் போகிறேன், அது இது என்ன வேணாலும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், எப்பவுமே என்னோட வேலையும் நான் இதை செய்யணும் அப்படியெல்லாம் என் மனசுல அடிக்கடி தோன்றும். உடனே என் திருச்சபை முகத்தோடு அங்கு சென்று சொல்வேன், எல்லோரும் தேவனை போற்றுங்கள், என்ன ஒரு அருமையான நாள், உமக்கு நன்றி இயேசுவே, ஹல்லேலூயா என்பேன். அது ஏன் தெரியுமா? நான் ஒரே நற்செய்தியை மீண்டும் மீண்டும் போதிக்க முடியும், ஆனால் அதில் வல்லமையான ஒரு அபிஷேகம் இருக்காது. அது உங்கள் இருதயத்தில் ஊடுருவாது. அது உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யாது. தொடக்கத்திலிருந்தே ஒரு விஷயத்தை நான் அறிந்துள்ளேன். தேவன் எனக்கு எதையும் அறிவிக்காவிட்டால் நான் பிரச்சனையில் இருப்பேன். ஏனென்றால் எனக்கு இசைக்கருவி வாசிக்க தெரியாது, பாடத் தெரியாது. அது அப்படித்தான் முடியும். என்னால் என்னால் முடிந்தது பேசுவது. ஒரு விஷயம் சொல்கிறேன், சில நேரங்களில் அது ஒரு அச்சமாக இருக்கும். தேவனுடனான என் தனிப்பட்ட உடன்படிக்கை என்னவென்றால், கோபத்துடனோ வெறுப்புடனோ மன்னிக்காத ஒரு இருதயத்துடனோ நான் மேடையில் தோன்றி அவர் வார்த்தையை போதிக்கவே மாட்டேன். அதை நான் என்றுமே செய்ய மாட்டேன். மேலும் தேவன் சாம்சனிடம் கூறினார், அது ஒரு வகையான அறிகுறியாகும், முடியை வெட்டாதே என்றார். அதை அவளிடம் சொன்னார். அவள்தான் டிலைலா. அவன் ஆழ்ந்து உறங்கும் நேரத்தில் அவனுக்கு தெரியாமல் அவன் முடியை அவள் வெட்டினாள். அப்போது தனது சக்தியை இழந்திருந்த அவனை எதிரிகள் மிக சுலபமாக பிடித்தனர். ஆனால் அந்த ஒரு மனிதன்தான் ஆயிரம் பேர்களை கொன்று குவித்தான். அது மட்டுமல்ல, தன் வெற்று கைகளினால் ஒரு சிங்கத்தின் வாயை பிளந்தான். பிறகு அவன் தன் பலத்தை இழந்திருந்தான். ஏனென்றால் தேவன் அவனிடம் சொன்னதை அவன் செய்யவில்லை. ஒரு விஷயம் சொல்கிறேன், நாம் தேவனின் பற்றுதலோடு இருந்தால் அவர் சொன்னதை செய்யலாம், அல்லது நாம் ஒரு தவறு செய்யும் பட்சத்தில் அதற்காக நாம் வருந்தலாம். நம் வாழ்வில் வலிமையோடு நாம் உயர்ந்து நிற்கலாம், நமது எதிரியையும் முறியடிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு நலிவான வாழ்க்கை வாழ்ந்து தேவன் சொல்வதில் கவனம் செலுத்தாமல் இருந்தால் இன்று நான் சொன்னது எதையும் உங்களால் செய்ய முடியாது. அதே சமயம் நீங்கள் ஒவ்வொரு ஞாயிறன்றும் திருச்சபைக்கு செல்வதால் எல்லாமே நடந்து விடாது. இப்போது நான் சொல்வதை கேட்கிறீர்களா? தேவனின் வல்லமையை நாம் விசுவாசிக்க வேண்டும். தேவனின் வல்லமை உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அது உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஒன்று நாளாகமம் இருபத்தொன்பது பன்னிரண்டு சொல்கிறது, செல்வமும் கனமும் உம்மாலே வருகிறது, அது உம்முடைய கரத்தினாலாகும். நீங்கள் கேட்பதற்காகவே தேவனின் வல்லமை உள்ளது. இப்போது எல்லோரும் சொல்லுங்கள், தேவனே உமது வல்லமைக்கான பசியோடு நான் உள்ளேன்.
உமது வல்லமைக்காக. மிக்க நன்றி தேவனே. தேவனின் வல்லமை பற்றிய பல பிரசங்கங்களை நான் கேட்டுள்ளேன். ஆனால் என் சம்பந்தமாக அதில் எதுவும் இல்லை. நான் விசுவாசிப்பது இதுதான். பாவத்தை எதிர்கொள்ள கிறிஸ்துவின் மூலம் உங்களுக்கு வல்லமை உள்ளது. இப்படி நினைக்காதீர்கள், ஓ இது எனக்கு அதிகப்படியானது என்று. நான் விசுவாசிப்பதெல்லாம் நமது உணர்ச்சியை எதிர்கொள்ள, பிசாசை எதிர்கொள்ள நம்மிடம் வல்லமை உள்ளது. கடந்த காலத்தின் மீதான வல்லமையும் கிறிஸ்துவின் மூலம் நமக்கு உள்ளது. புரிகிறதா? நமது தோல்வி, ஏமாற்றம், மன அழுத்தம், அதீரியம், பயம், தவறான எண்ணம், நமது உணர்ச்சி நம்மீது ஆதிக்கம் செலுத்துதல், மறுப்பு, நிராகரிப்பு, தவறு போன்ற எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துவதற்கான வல்லமை நம்மிடம் உள்ளது என்று நான் விசுவாசிக்கிறேன். அந்த வல்லமை உங்களிடம் உள்ளது. இப்போது நாம் அருமையான பெயரான யெகோவா எலியோனை பற்றி அறிவோம். அதன் அர்த்தம் என்ன? கர்த்தர் ஒருவரே ஒரே தேவன். கர்த்தர் ஒருவரே கர்த்தர், ஒரே தேவன். உபாகமம் ஆறு நான்கு மற்றும் ஐந்து. இப்போது ஏன் இது முக்கியமானது என்றும், இஸ்ரவேலர்களுக்கு அந்த பெயர் ஏன் முக்கியமானது என்றும் அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், ஒரே தேவன். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. கர்த்தர் ஒருவரே கர்த்தராவார், ஒரே தேவன். அநேக இடங்களில் வேதத்தின் அநேக பகுதிகளில் அது பற்றிய விளக்கம் உள்ளது. கர்த்தராகிய தேவன் ஒருவரே. அதை பற்றி சில ஆண்டுகளுக்கு முன்பே நான் சிந்தித்தேன். ஆனால் முதலில் அதை பற்றி நான் அறியவில்லை. கடந்த காலத்தில் எல்லா கடவுளையும் ஏற்பவர்கள் மத்தியில் மக்கள் வாழ்ந்தார்கள். அதை பற்றி ஆன்லைனில் நான் ஆராய்ச்சி செய்தேன். அப்போது வாழ்ந்த மக்கள் பலவிதமான பெயர்களில் கடவுளை அழைத்தார்கள், ஆராதனை செய்தார்கள். அதுதான் உண்மை. அந்த விவரங்களை பற்றிய ஒரு பட்டியலை நான் உடனே தயார் செய்தேன். ஆனால் அதை அதிகமாக நான் ஆராய்ச்சி செய்யவில்லை. கிரேக்க மக்களின் வரலாற்றை நாம் பார்த்தால் அவர்களிடையே பல மதங்கள் இருந்ததை நாம் அறியலாம். இன்று உள்ள ஒரு மதத்தில் முன்னூற்றி முப்பது மில்லியன் கடவுள்கள் உள்ளனர். அந்த நாட்டில் நான் இருந்தபோது கல்லை குடைந்து அதில் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருப்பதை பார்த்தேன். அதில் ஏராளமான கடவுள்கள் இருந்தார்கள். அது உற்சாகமான விஷயம். நான் செதுக்குவதெல்லாம் எப்படி கடவுளாகிவிட முடியும்?
கவனமாய் கேளுங்கள். நான் ஏதாவது ஒரு இடத்திற்கு செல்வேன், ஒரு கல்லில் எதையாவது செதுக்குவேன், அங்கே அதை நிலையாக நிறுத்தி வைப்பேன். பிறகு அதற்கு நான் தலை வணங்குவேன். அது எனக்கு உதவும் என்று நான் நம்ப முடியுமா? அது ஏனென்று உங்களிடம் சொல்கிறேன். அதை விசுவாசிக்கும் மக்களுக்காக நான் வருந்துகிறேன். அதை நான் விசுவாசித்து ஆராதித்தால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் என்ன நினைப்பார்கள்? உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், மரித்து போன உயிரில்லாத நகர்த்த முடியாத ஒரு கல்லை நீங்கள் ஆராதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் உறுதியாக சொல்கிறேன். உங்களை நேசிக்கும் உயிரோடு உள்ள ஒரு தேவன் இருக்கின்றார். உங்கள் உள்மனதில் அவர் வாழ விரும்புகிறார். நீங்கள் ஒரு அருமையான வாழ்க்கை வாழ்வதற்கான வல்லமையை தருகிறார். அவரே கர்த்தர், அவரே நமது தேவன், ஒருவரே தேவன், ஒரே உண்மையான தேவன். அவரை நாம் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் நேசிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நமது போற்றுதலுக்குரியவர். தேவன் படைத்த எல்லாவற்றையும் மக்கள் ஆராதிக்கிறார்கள். சூரியனை ஆராதிக்கிறார்கள், நிலவை ஆராதிக்கிறார்கள், இயற்கையை ஆராதிக்கிறார்கள். இந்த உலகில் உள்ள பலர் ஏன் தேவனை ஆராதிக்காமல் உள்ளார்கள்? <laughs> அதற்கு ஒரு காரணம், அவர்கள் எதையாவது பார்க்க விரும்புகிறார்கள், எதையாவது தொட விரும்புகிறார்கள். அவர்கள் பார்க்க முடியாததை விசுவாசிக்க மறுக்கிறார்கள். நான் சொல்வதை கேளுங்கள். நம்மிடம் ஆவிக்குரிய கண்கள் உள்ளன. இங்கே இருந்தபடியே நான் சொல்வேன், நாங்கள் தேவனை பார்க்கிறோம். தேவனை பார்ப்பதை நான் விசுவாசிக்கிறேன். அவரை நான் நேருக்கு நேர் பார்த்ததில்லை. ஆனால் என் பேர குழந்தைகள் பிறக்கும் போதெல்லாம் அவரை காண்கிறேன். ஓ my God! அந்த சிறிய விரல்கள், கைகள், பாதங்கள், சிறிது பருமனான வயிறு, அது அருமையானது. ஓ, அது அற்புதம். என் கடைசி பேரப்பிள்ளையின் வயது இப்போது இரண்டு மாதமாகும். அவன் பார்ப்பதற்கு ஒரு வெண்ணெய் உருண்டை போல உள்ளான். அவன் மிக அழகாக உள்ளான். இன்றைய உலகில் லட்சக்கணக்கான விஷயங்களை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் தவறான விஷயங்கள் மீது நாம் கவனம் செலுத்த விரும்ப மாட்டோம். அவற்றை பார்ப்பதற்கும் நாம் விரும்ப மாட்டோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்கள் அனைவரிடமும் சவால் விட்டு நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், உங்கள் வாழ்நாளில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு கடவுளை பார்க்கும் விருப்பத்தை தயவு செய்து குறைத்துக் கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்காக செய்யும் ஒவ்வொரு காரியத்திற்கும் அவருக்கு நன்றி சொல்லுங்கள். நாம் மகிழத்தக்க ஒரு கிறிஸ்தவம் இருப்பதை நாம் விரும்புவதாக இருந்தால், அது கிரியை செய்வதை நாம் அறிய விரும்பினால் முதலில் தேவன் யார் என்பதை அறியுங்கள். நமது வாழ்வில் மிகவும் முக்கியமாக உள்ள தேவனின் குணத்தை அநேக நேரங்களில் நாம் அறியாமல் இருக்கின்றோம். தேவன் யார்? அவரிடம் நான் என்ன எதிர்பார்ப்பது? நம் வாழ்வில் வெற்றி காண்பதற்கான ஒரே வழி அவரை அறிவதுதான்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.